டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்த நாளையொட்டி கைப்பந்து போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றியம் ரெட்டிப்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட கொக்குனாஞ்சேரி கிராமத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்த நாளையொட்டி KFG boys அணி சார்பில் கைப்பந்து போட்டியும் அதனைத் தொடர்ந்து பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் சந்தனம் தலைமையில் ரெட்டிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் சந்தியா செந்தில், துணைத் தலைவர் சந்தானம் வாசுதேவன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசு 15,000, இரண்டாவது பரிசு 10,000, மூன்றாவது பரிசாக 5,000 மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. இந்த பரிசளிப்பு விழாவில் காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் செங்கை VDS Satish, Kattankulathur தெற்கு ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் MK மணி, ஊராட்சி இளைஞரணி செயலாளர் திமுக அலெக்ஸ் மற்றும் செந்தில், சதீஷ், அஜித், அன்பரசு, கமல், விவேக் மற்றும் கழக நிர்வாகிகள், இளைஞரணி, மகளிரணி நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.